ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, என்னென்ன வேணுமோ கொடுத்தாங்க. அதையெல்லாம் மீறி தன்மானம் உள்ள மக்கள் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அதை பேச மாட்டீங்க. ஓட்டு பெருசா நோட்டு பெருசா காந்தி பெருசான்னா காந்தி தான் சார் எல்லா இடத்துலையும் சிரிக்கிறாரு. அப்படிங்கிற ஒரு காந்தியை எல்லா இடத்துலையும் கடத்துகிறார்கள். அதை வாங்கிட்டு ஓட்டு போகிற நிலையில் நம்ம இருக்கிறோம். நம்ம என்ன பண்றது
பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருந்தாங்க இல்லையா? அப்போ அந்த பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருந்தவங்க இந்த விட பெரியாரோட பூமியில பெரியார் மண்ணு சொல்ற இடத்துல என் இல்ல அவங்க சொல்றது இல்ல இல்ல அவங்க சொல்றது பெரியார் பூமி சொல்றாங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன்.
சார்? திரும்ப திரும்ப அதை சொல்லாதீங்க, திரும்ப திரும்ப அதை சொல்லாதீங்க. இவங்க சொல்லுவாங்க சார்,
அந்த இடத்துல ஈரோடு அந்த இடத்துல அவர் பெரியார் பூமியே சொல்லக்கூடாது, பெரியார் மண்ணு சொல்லாதீங்க.
Kamatchi Naidu என்னோட ஊருன்னு ஒத்துக்க முடியுமா சார்?
சீமானா தள்ளி நின்னாரு
ராமசாமி ராமசாமிக்கான ஓட்டுங்கிறது ஒருத்தர் நின்னார் சார். ஐயோ ராமசாமி திட்டாங்க, போடாதீங்க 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 சொல்.
பெரியார் பெரியார் நீங்க ராமசாமி பேர் சொல்றீங்க, எல்லாருமே யாரும் பேர் சொல்றது இல்ல, பெரியார் தந்தை பெரியார்னு சொல்றாங்க.
அதான் இல்ல, அவர் பேரு பேர் அதானே அதானே பேர் இல்லை, த பேர் தப்பா சொல்றேன்னா பார்த்துங்க.
பாருங்க, உங்களுக்கெல்லாம் இங்க இடம் கொடுத்ததே வந்து எங்க நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்துலதான்.
நாயக்க மன்னம் எங்கேருந்து வந்தா?
எங்க இருந்து வந்தாரு?
ஆ எங்கேருந்து வந்தாங்க?
எங்க இருந்து வந்தாரு? எங்க இருந்து வந்தாங்க? விஜயநகரத்துல இருந்து வந்தாங்க.
விஜயநகரம் எங்க இருக்குது?
விஜயநகரம் அப்ப எல்லாம் ஆந்திரா தமிழ்நாடு எல்லாம் ஒன்னா தானே இருந்தது.
இரு, அந்த ஒன்னா இருந்தது அப்புறம் இதா இருந்தது. இன்னும் நாலு பொண்டாட்டி கட்டி ஒன்னா வீடு வாழ்ந்த மாதிரி சொல்றீங்க.
என்ன?
வணக்கம், இது Promptly News தமிழின் விவாத நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான airport moorthy அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார். மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த உறுப்பினரும் தீவிர ஆதரவாளருமான Kamatchi Naidu அவர்களை சந்திக்கவிருக்கிறோம்.
இரண்டு
வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு முறை திமுகவின் எம்எல்ஏவும் மூன்று முறை எம்பியாகவும் இருந்தவர்.
இல்லை, நம்ம அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு திராவிட முன்னேற்ற தீவிர ஆதரவாளர், தீவிர உறுப்பினர், மூத்த உறுப்பினர் வேற.
அதான் ஏன் தீவிர தீவிர உறுப்பினர் ஏன் இன்னும் எம்எல்ஏ கூட கொடுக்க மாட்டாங்க?
அதனால அது அவங்க கட்சியோட நிலைப்பாடு. இன்னொரு கட்சியில் நம்ம தலையிட முடியாது இல்லையா? கட்சியோட உள்கட்சி விவகாரங்களில் நம்ம தலையிட முடியாது.
ஓ, அதில் ஜனநாயகம் இல்லைப்பா, ஜனநாயகம்
ஆமாம், அது பேச முடியாது. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா சார், ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, இந்த ஈரோடு இடைத்தேர்தல் முடிவில் பெரியாருக்கு வெற்றியா பணபலம் வெற்றியான்னு ஒரு கேள்வி இருந்தது. இன்னொன்று, பொதுவாக எல்லாரும் நினைச்சாங்க அதிமுக ஓட்டு விழுகும், பிஜே பிஜேபியோட ஓட்டு சீமானுக்கு மொத்தமாக விழுகும், டெபாசிட் வாங்கி வரோம்னு சொன்னாங்க. ஆனாலும் டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஏன் நீங்களாம் கூட ஆதரவாக பிரச்சாரம் பண்ணீங்க இல்லையா?
இல்லை. டெபாசிட்டுங்கிறது என்ன சார்? அது என்னது அது?
ம் மூணுல ஒரு பங்கு வாங்கணும்.
ஆமாம், என்ன ஒரு ஆயிரத்தி சில ஓட்டு கம்மியாக இருக்கு. பன்னெண்டாயிரம் வாங்கிட்டு இன்றைக்கு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல.
ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, என்னென்ன வேணுமோ கொடுத்தாங்க. அதையெல்லாம் மீறி தன்மானம் உள்ள மக்கள் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அதை பேச மாட்டீங்க.
இல்லை, நீங்க களத்தில் இருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்ப நீங்க உங்க முடிவுகள் வேற மாதிரி எதிர்பார்த்துருப்பீங்க இல்லை? இதை விட அதிகமாக எதிர்பார்த்தீங்களா?
அப்படிலாம் இல்லை, ஒரு ஒரு அளவு கணிசமான ஓட்டு வரும் தான் நாங்கள் பார்த்தோம் சார்.
ம்.
ஓட்டு பெருசா நோட்டு பெருசானா எது சார் பெருசு? நோட்டு பெருசுன்னு நம்ம மக்கள் இன்னும் நினைக்கிறான். காந்தி அதிமுகவிலும் காந்தி இருக்கிறார், பிஜேபியிலும் காந்தி இருக்கிறார், திமுகவிலும் காந்தி இருக்கிறார், சாதாரண மக்களிடையே காந்தி இருக்கிறார். ஓட்டு பெருசா நோட்டு பெருசா காந்தி பெருசான்னா காந்தி தான் சார் எல்லா இடத்துலையும் சிரிக்கிறாரு. அப்படிங்கிற ஒரு காந்தியை எல்லா இடத்துலையும் கடத்துகிறார்கள். அதை வாங்கிட்டு ஓட்டு போகிற நிலையில் நம்ம இருக்கிறோம். நம்ம என்ன பண்றது?
இல்லை, கடைசி அவங்க சொன்ன மாதிரி பெரியாரோட பூமியில பெரியாருடைய பெரியார் இடத்துல இல்லை இல்லை அது அவங்க அவங்க சொல்றது இன்னும் சொல்றாங்களே, இன்னும் ஜெயிக்க முடியல.
ம் பெரியார் பூமின்னு திரும்ப திரும்ப சொல்லாதீங்க.
அது பெரியாரை எதிர்ப்பவர்களுக்கு, பெரியார் கருத்துக்களை எதிர்ப்பவர்களுக்கு விழுந்த சமட்டி அடின்னு சொல்றாங்க.
ம் இப்போ தி திமுக வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிச்சா முதல்ல நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தேன். ஒரு இடத்துல கூட திமுக கொடி கட்டி நாங்கள் உதயசூரியன் சின்னத்துக்கு அவருக்கு ஓட்டு போடுங்க இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லவே இல்லை சார். அவங்க முதல்ல ஓட்டு போட சொன்னதே காந்திக்கு ஓட்டு போடுங்க, அவ்வளோதான். அதுவும் மறைமுகமாக போய் ஒவ்வொருத்தராக பார்த்து காந்தி ஓட்டு போடு, காந்தி ஓட்டு போடு, காந்தி ஓட்டு போடுன்னு தான் சொல்லிட்டாங்க. இல்லை நீங்கள் எப்படின்னா சொல்லுங்க, இல்லை இல்லை இங்கே பாருங்க திமுக கூட்டம் போட்டு பெரியாரை சீமான் அவமதித்து விட்டார், எனவே பெரியாரின் பெருமையை பாதுகாக்க பெரியாருக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் எனக்கு போடுற ஓட்டா நினைக்காதீங்க, இந்த ஓட்டு ஒவ்வொன்றும் பெரியாருக்கான ஓட்டுன்னு எங்கன்னா பிரச்சாரம் பண்ணி பார்த்தீங்களா? இளவரத்த ஜனங்க அப்படி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றது?
இல்லை, நீங்கள் இவர் சொல்கிற மாதிரி சார், போன தடவை பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே கிட்ட வாங்கியிருந்தாங்க. போன தடவை பத்தாயிரம் ஓட்டு பதினோராயிரம் ஓட்டு போன தடவை வாங்கியிருந்தாங்க. அதை விட ம் பன்னெண்டாயிரம் சில்லற.
பன்னெண்டாயிரத்தி சில்லற, பன்னெண்டாயிரத்தி சில்லற.
இந்த தடவை இருபத்தி நாலாயிரம் போது டபுள் மடங்கு. இப்போ பெரிய சரி பத்தாயிரத்தி
பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு தான்.
ஏ அது முதல்ல
எண்ணூறு இப்போ முதல் தடவை பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருந்தாங்க இல்லையா? அப்போ அந்த பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருந்தவங்க இந்த விட பெரியாரோட பூமியில பெரியார் மண்ணு சொல்ற இடத்துல என் இல்லை அவங்க சொல்றது இல்ல இல்ல அவங்க சொல்றது பெரியார் பூமி சொல்றாங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன்.
சார் திரும்ப திரும்ப அதை சொல்லாதீங்க, திரும்ப திரும்ப அதை சொல்லாதீங்க. இவங்க சொல்லுவாங்க சார்.
அந்த இடத்துல ஈரோடு அந்த இடத்துல அவர் பெரியார் பூமியே சொல்லக்கூடாதுன்றாரு, பெரியார் மண்ணு சொல்லாதீங்கிறாரு.
Kamatchi Naidu என்னோட ஊருன்னு ஒத்துக்க முடியுமா?
அவர் ஊருது இல்லையா அது?
இது இது எப்படி அவர் ஊர் ஆகும்?
ம்
நான் போய் ஆந்திராவில் சொல்ல முடியுமா ஏன் ஊருன்னு?
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கியா?
ம்
என்ன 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 ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வந்து இங்க என்ன கலாய்க்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லை.
இந்த கலாய்க்கிற வேலையெல்லாம் விட்டுடுங்க.
நான் என்ன கேட்கறேன் இங்க
சும்மா என்ன என்ன பண்றீங்க?
கேட்ட கேள்வி கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் நான் ம்
இங்க பாரு, பெரியாரு பெரியாருடைய மண்ணு தான், பெரியாரு தான் எங்களை வளர்த்திருக்காரு, பெரியாருடைய தொண்டர்கள்.
இல்ல அப்படின்னா பத்தாயிரம் ஓட்டு இல்ல பத்தாயிரம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா போன தடவை? இந்த தடவை நீங்க பெரியார் அவங்க திட்டினதுக்காக மொத்தமே பத்தாயிரம் ஓட்டுல குறைஞ்சு வாங்கியிருக்கணும்ல, இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காங்கல்ல.
ஆமா, இல்ல இல்ல அதுதான் பெரியாரை திட்டினதுனால பாரதிய ஜனதா கட்சி போட்ட ஓட்டு அது. அந்த ஓட்டு எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியுடைய ஓட்டு.
அப்ப பாரதிய பாரதிய ஜனதா பதினாலாயிரம் ஓட்டு இருக்காங்க.
எது
பாரதிய ஜனதா கட்சி பதினாலாயிரம் ஓட்டு தனிச்சு நிக்குது
பதினாலாயிரம்? ஆமா இருக்குல்ல. இவர் எம்பி எம்பி எலெக்ஷன்ல பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கினாரு.
இல்ல
அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன்ல பத்து எண்ணூறு வாங்கினாரு.
கூட்டணியோ. ஆ
இதுல வந்து பன்னெண்டாயிரம் சொச்சம் ஓட்டு வாங்கினாரு.
சார், கேப்பு கேப்பு சீமானுக்கு ஓட்டு போட்டா பாரதிய ஜனதா வந்துடும் தானே பிரச்சாரம் பண்ணீங்க.
ம்
இப்ப எப்படி வந்தது பாரதிய ஜனதா ஓட்டு சொல்லுங்க?
பாரதிய ஜனதா தான் நீங்க கூட்டு களவாணியா இருக்கீங்களா?
யாரு கூட்டு கலவாணி?
அப்புறம் நீங்க இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்ப மூர்த்தி போய் சப்போர்ட் பண்றீங்களா? உங்க சப்போர்ட்னால அதுல ஒரு ஆயிரம் ஓட்டு கிடைச்சிருக்குமா இல்லையா?
ம் ஆ
அதெல்லாம் இங்க பேசக்கூடாது.
அப்படி பார்த்தா நீங்க நீங்க எத்தனை கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்க?
நாங்க இங்க நாங்க எங்க முதல்வர் போல எங்க துணை முதல்வர் யாருங்க பிரச்சாரத்துக்கு நாங்க போனோம்?
அதுதான் காந்தியை விட்டு விட்டு காமிச்சிட்டீங்களா? அப்புறம் என்ன
நாங்க காந்தி எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சோம். எங்க காந்தி தான் அன்னைக்கு இந்த இந்த நாசமா போன சுட்டு கொண்டு விட்டாங்களே.
இல்ல நீங்க இல்ல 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 மூர்த்தி இல்ல மூர்த்தி சார் அங்க போய் ஆயிரம் ஓட்டு சீமானுக்கு விழுந்தது அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளோட ஓட்டும் ஒவ்வொரு அங்க உங்களோட கூட்டணி காங்கிரஸோ எல்லாரோட ஓட்டு சேர்ந்தது தானே உங்க நீங்க வாங்கினது. தனிப்பட்ட நிக்கல சீமானா தனிப்பட்ட நின்னாரு.
சார்? ராமசாமி ராமசாமிக்கான ஓட்டுங்கிறது ஒருத்தர் நின்னார் சார். ஐயோ ராமசாமி திட்டாங்க, போடாதீங்க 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 சொல்லி, அதான்
இல்ல பெரியார் பெரியார் நீங்க ராமசாமி பேர் சொல்றீங்க, எல்லாருமே யாரும் பேர் சொல்றது இல்ல, பெரியார் தந்தை பெரியார்னு சொல்றாங்க.
இல்லை அவர் பேரை பேர் அதானே அதானே பேர் இல்லை, த பேரை தப்பாக சொல்லிட்டேனா?
பேரை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க.
ஆ அப்புறம் என்ன ஈரோட்டு ராமசாமி அவரு?
ம்
ஆ என்ன சார் இது? கன்னட பலிஜா நாயுடு அப்படி சொல்லுங்க. எங்கேருந்தோ வந்தவங்களாம் ஈரோட்டு மண்ணை எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்துட முடியுமா? யார் வீட்டு மண் இது?
எங்க வீட்டு மண்ணுங்க.
ஆ
நீங்க வந்தீங்க, நீங்க இங்க இல்ல, நீங்க வந்து லெமோரியா கண்டத்துல இருந்து இங்க பொழைக்க வந்த பொழைக்கிறதுக்கு வந்த நீங்க ஆதி குடிகள் நீங்க.
இப்படி இப்படியே பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எப்ப நீங்களாம் பொட்டி கட்டுங்க ஆந்திராவுக்கு அப்படின்னு நிலைமை தமிழகத்துல வந்துடும் பார்த்துங்க.
ஆமா ஆமா ஆமா. இங்க பாருங்க, உங்களுக்கெல்லாம் இங்க இடம் கொடுத்ததே வந்து எங்க நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்துலதான்.
நாயக்க மன்னன் எங்கேருந்து வந்தான்?
எங்க இருந்து வந்தாரு?
ஆ எங்கேருந்து வந்தாங்க?
எங்க இருந்து வந்தாரு? எங்க இருந்து வந்தாங்க? விஜயநகரத்துல இருந்து வந்தாங்க.
விஜயநகரம் எங்க இருக்குது?
விஜயநகரம் அப்ப எல்லாம் ஆந்திரா தமிழ்நாடு எல்லாம் ஒன்னா தானே இருந்தது.
இரு, அத ஒன்னா இருந்தது, அப்புறம் இதா இருந்தது. இன்னும் நாலு கொண்டாடி கட்டி ஒன்னா வாழ்ந்த மாதிரி சொல்றீங்க, ஒரே வீட்டுல வச்சிருந்த மாதிரி.
என்ன? ஆமா ஆமா.
விஜயநகர் எங்க இருந்தோ வந்தாருன்னு சொன்னால அவர் எங்க இருந்து கிளம்பி வந்தார்?
எங்க இங்க பாருங்க, இந்தியா முழுமைக்குள்ள கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் தெலுங்கருடைய ஆட்சி இருந்தது, புரிஞ்சுக்கோங்க.
ஏங்க எங்க இருந்துங்க வந்தாருங்க?
இப்போ இது தமிழரா தெலுங்குறான்னு ஒரு பிரச்சனையா மாறுது அது.
எங்க இருந்து வந்தாங்கிறது என்னங்க பிரச்சனை?
தமிழ் ஏங்க தமிழ்நாட்டுல வந்து
அரசர்கள், ஏ அரசர்கள் ஏன் இது முகலாயர் எங்க இருந்து வந்தாங்க?
இல்ல இல்ல இப்ப
அதெல்லாம் எங்க இருந்து வந்தான் சொல்லுங்க, எங்க இருந்து வந்தான்?
பாபர் எங்க இருந்து வந்தாரு?
நீங்க தான் கேள்வி கேட்கணும்.
பாரசீகத்துல இருந்து வந்தாரு.
ம்
ஆமா, அதே மாதிரி சரி, அதே மாதிரி அதே மாதிரி உங்கால் எங்க இருந்து
பாரசீகம் இந்தியாலயா இருக்கு? அங்க இருந்து படையெடுத்து வந்தான்ல. ஜெங்கிஸ்கான் எங்க இருந்து வந்து படையெடுத்து வந்தான்?
அப் அப்ப
வந்தாரு?
ரொம்ப
இஸ்லாம் அப்ப இஸ்லாமியர்கள் வந்து தமிழர்கள் கிடையாதுன்னு சொல்றீங்க.
தமிழர்கள் இங்க இருக்க தமிழர்களை மடைமாற்றம் செய்யப்பட்ட இஸ்லாமியர் தான் இங்க இருக்கிறது.
ம்
உருது பேசக்கூடியவங்க வேணா ஒன்னு ரெண்டு பேர் இருக்கலாம்.
ஏங்க விஜயநகர பேரரசு மன்னர்.
இங்க தமிழ் எல்லாம் மடைமாற்றம் செய்யப்பட்டவங்க தான்.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் பொட்டையாக்கி விட்டீங்க. இப்பதான் நாங்கெல்லாம் ஆம்பளைன்னு தெரிஞ்சு வெளியில வரோம்.
ஓ அப்படியா?
ஆமா
ம்
எல்லாம் பொட்டையா வந்துடுறாங்க.
ஆமா, அப்படிதான் தெரியல நமக்கு தமிழ்நாட்டுல. இப்ப என்ன போ?
அப்படியா?
ஆமா ஆமா,
ஓஹோ.
இல்ல இப்ப இப்ப தமிழரா தெலுங்கர் திராவிடரான்னு ஒரு கேள்வி இருந்தது இல்லையா? இப்ப நீங்களாம் திராவிடர், இவர் தமிழரான்னு கேக்குறேன்.
ஆமா, இவர் அல்ல திராவிட தமிழ்ல அதுக்குள்ள அடக்கம் தானங்க. நீங்க இந்த திராவிடத்துக்குள்ளதான் தமிழ் அடக்கம்.
எதுக்குள்ள?
தமிழ்ங்கிறது தனி வார்த்தை இல்ல.
ஆமா ஆமா, அது சார், அது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சார்.
திராவிட மொழி குடும்பத்துல அது ஒரு மொழி குடும்பம், அவ்வளவுதான்.
ம்
அதில் எக்கு போட்டிருப்போம், அஜினாமோட்டோ போட்டிருப்போம், சிக்கன் பீஸ் போட்டிருப்போம், அதெல்லாம் சேர்த்து திராவிடம் அப்படிதானே?
ஆமா, எல்லாம் சேர்த்ததுதான் திராவிடம்.
ஆ ஓ, அப்போ இப்போ தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாமா அதை?
தனித்தனியா பிரிச்சு எடுக்கலாம் இயலாது.
அதைத்தான் ஐம்பத்தி ஆறுல மொழிவாரி மாகாணம் வந்த போது எப்பா உன் மொழி வச்சுக்கிறது உன் நாடு, இவங்க உன் மொழி வச்சுக்கிறது இவங்க மாநிலம் அப்படின்னு பிரிச்சாங்கல்ல. அப்புறம் என்ன இந்த மாதிரி சார்?
அதெல்லாம் மொழிவாளி ராஜ்யங்கள்லாம் பிரிக்கல.
நான் ஒன்றும் மனசாட்சி படி சொல்லுங்க சார். காமாட்சி நாயுடு இப்படி கத்தி பேசுறாருல, இந்த மூர்த்தி ஒரு தமிழனா போய் ஆந்திரா இப்படி பேச முடியுமா சார்?
ம் ம்
முடியுமா? இல்லை முடியும்னு ஐயா சொல்லட்டும்.
ஏங்க ஏங்க நீங்க அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து வாழ்ந்திருக்கணும். நாங்க எத்தனை தலைமுறை எங்க கிட்டத்தட்ட கிபி இரண்டாம் நூற்றாண்டுல இருந்து நாங்க இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
கர்நாடகாவுல இருங்க. ஆமா,
கிபி இரண்டாம் நூற்றாண்டுல விஜயாலய சோழன் காலத்துல இருந்து.
எப்படியோ நீங்க ரெண்டாம் நூற்றாண்டா மூணாம் நூற்றாண்டா எங்க இருந்தோ வந்தீங்கன்ற ஒத்துக்கிறீங்களா?
ஆஹ் ஏங்க நாங்க படையெடுத்து இந்த நாட்டை புடிச்ச ஆண்டவங்க.
கர்நாடகாவில் ஆ
அங்க என்ன பேசுறீங்க?
இல்ல அவரை சீ இல்ல இல்ல அவர் சீமான் மற்றும் இவரோட கொள்கை என்னன்னா, யாரு வேணா ஆளலாம், யாரு வேண்டாம் யாரு வேணா இங்க வரலாம், வாழலாம்
சீமானை பத்தி இங்க எதுக்கு வலிக்கிறீங்க?
வாழலாம்.
வாழலாம், தமிழன் தான் ஆள வேண்டும்ன்றது அவங்க சொல்றாங்க.
சரி, அப்ப சீமான் தமிழனா? சீமான் தமிழனா ஐயா?
சீமானே சீமானே தமிழ் இல்லைன்னா அப்புறம் காமாட்சி தான் தமிழரா?
அவர் தான் பதில் சொல்லணும்.
ஆமா, நான் தான் தமிழன்.
கேட்டா காமாட்சி
நாங்க கிட்டத்தட்ட பதினெட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்த குடும்பம்.
காமாட்சி நாயுடும்பாரு.
அவரு இப்ப வந்து இப்ப நூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டு தான் ஆகுது இங்க.
சார், நீங்க இத்தனை ஆண்டுகள் முன்னாடி வந்துன்றீங்களே, போன் வந்தா என் தெலுங்குல பேசுற, நீ என்ன மாதிரி தமிழ்ல தானே பேசணும். உன் அடையாளத்தை நீ மறந்து தானே இருக்கணும்.
தமிழ்ல பேச ஏன் ஏன் அடையாளத்தை மறக்கணும்?
உன் அடையாளத்தோடு நீ நிக்கிற. நீ என்னைக்கு வந்து உங்க யாரும் வந்தா உங்க ஆள் பேர் என்னது?
எதுக்குங்க அடையாளத்தை மறக்கணும்?
ஆ,
ம்
எதுக்கு மறக்கணும்?
அப்ப உன் அடையாளம் வேறு, என் அடையாளம் வேறு.
உங்க அடையாளம் என்ன அடையாளம் உங்களுக்கு?
தமிழ் தான்.
தமிழ், எங்களுக்கு
அவர்
நான் போன்
தமிழ் தான்.
என்ன சார், தமிழரே என்னுடைய அடையாளம்ங்கிறாரு.
சார், நான் போன் வந்தா தமிழ்ல பேசுறேன்.
கண்ண இங்க பாருங்க, சும்மா இந்த தமிழ் தமிழ்னு பேசுறது, தமிழ் மொழி வந்து எல்லாத்துக்கும்.
நீ இருங்க.
திமுக தான் சார் தமிழ் தமிழ் ஆரம்பத்தில் பேசினது, நீங்களே வேணான்றீங்களே.
இங்க இங்க பாருங்க கண்ண, இங்க பாருங்க, தமிழ்ங்கிறது எங்களுக்குரிய மொழி தான், எல்லாத்துக்குரிய மொழி தான். தமிழ் வந்து இவங்களுக்கு மட்டும் தனியா பட்டா போடல, உங்களுக்கு போடல, எனக்கு போடல, எல்லாருக்குமான மொழி தமிழ் மொழி, எல்லாத்துக்குமான மொழி.
தெலுங்கு தெலுங்கு எனக்கு தெரியலையே.
இந்தி இந்தி
அப்போ எனக்கு
வேணுங்கன்னா கத்துக்கோ,
இல்ல
தெரியலையே.
கத்துக்கலைன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது?
இந்தி இந்தி இல்ல இந்தி.
படிங்க. ஹிந்தி படிச்சவங்களுக்கு பூரா ஹிந்தி கத்துக்க வேண்டியதா?
அப்ப மும்மொழி கொள்கை ஏத்துக்கிறீங்களா? மும்மொழி கொள்கை.
மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்கிறது இருமொழி கொள்கை தான், ஆங்கிலம் தமிழ்.
ம் ம் அப்புறம்
அப்ப தெலுங்கு எங்க வந்து நொட்டுது?
தெலுங்கு ஏங்க இருமொழி கொள்கைன்னா ஆங்கிலமும் தமிழ் தானேங்க.
தாய் தெலுங்கு எங்க வந்து நொட்டுது தமிழ்நாட்டுல?
தெலுங்கு நாங்க அங்க ஒண்ணும் நாங்க ஒண்ணும் முன்னிறுத்தலைய கொண்டு போய் தெலுங்குன்னு
ம்
இப்ப சொல்றீங்களா இந்தியாவில் செகண்ட் லாங்குவேஜ் லாங்குவேஜ் தெலுங்குன்னு.
சொல்லலையே. ஆமா, அதுல என்ன சந்தேகம்? ஏங்க உண்மையா பேசுறேங்க.
அப்ப நீ இந்தியா போய் ஆளு, தமிழ்நாட்டு ஆளாத.
இங்க பாரு, இந்த கதையெல்லாம் இங்க விடாதீங்க. இந்த கதை விடுறதுக்கெல்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க, நீங்க
ஐயா
இல்ல அவர்கள் இல்ல அவங்களோட வாதம் என்ன, இது வரைக்கும் எத்தனையோ பேர் தமிழ் இல்லாத ஆழ்ந்து போடணும், ஆழ்ந்துட்டு போயிட்டாங்க, இனிமேல் ஆள போறது தமிழர்களா இருக்கணும்னு சொல்றாங்க.
அவங்கள்ட்ட கதை கேளுங்க. ஐயா தாராளமா மக்கள் வாக்களிச்சா யாரு வேணாலும் ஆளலாம் ஐயா. நீயும் ஆளலாம், அவரும் ஆளலாம், இல்ல இவர் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரோ அவரும் ஆளலாம். நான் என்ன மக்கள் வாக்கு போடும்போது போடாத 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 அப்படின்னு நான் போய் மறைக்க முடியுமா? ஓட்டு பெட்டிட்ட போய் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அமுக்க போறாங்க.
நான் உங்களை தப்பு சொல்ல, நான் தமிழர்களை தான் தப்பு சொல்றேன்.
ஆஹ்
தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களை தான் நான் தப்பு சொல்றேன். நீங்க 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 எங்களை நீ நீ நீங்க
ஓட்டை வாங்கி நீங்க ஆட்சிக்கு வாங்க. நீங்க இப்ப பொதுப்படியா சொல்றீங்களா, காந்தியை தான் போய் பார்த்தாரு, வீடு வீடா காந்தி போனாருனாக்க இதெல்லாம் எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு.
நீங்க எங்களை ஏமாத்துறீங்கன்னு நான் சொல்ல, நாங்க ஏமாறுறோம், அவ்வளவுதான்.
ம் இல்ல அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றீங்க வீடு வீடா காந்தி போய் கொடுத்தாங்களா, அது அபானமா குற்றச்சாட்டு பண்றாங்க, அப்ப திமுக பணமே கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, நாங்க தான் பணமா, நாங்க எதுக்கு பணம் கொடுக்குறோம்? எங்களுக்கு தான் எதிரி, கண்ணு கட்டிய தூரம் எதிரி கிடையாது. திரு மாப்பிள்ளை சீமான் மட்டும்தான் அங்க அப்புறம் என்னத்துக்கு நாங்க போய் பணம் கொடுத்து ஓட்டு கேட்கணும்?
சரி சரி, சார். சார் சரிங்க சார். இந்த வெற்றி உண்மையில் உங்களுக்கான வெற்றின்னா சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு அச்சாரம் சொல்றீங்களே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஈரோடில் வெற்றி பெற்றிருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு கூட்டப்பட்டு பேசுங்க பார்ப்போம்.
ம்
இங்க பாருங்க, கூட்டம் போட்டு பேசுறோம், பொந்துக்குள்ள பேசுறோம், சந்துக்குள்ள பேசுறோங்க, அது எங்க இஷ்டம், அது நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இந்த வெற்றி இந்த வெற்றி உண்மையான வெற்றி தானே, உண்மையை உலகுக்கு சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்
ஏன் உலகத்துக்கு சொல்லாமலா சட்டமன்றத்துல அவர் போய் நேத்து பொறுப்பேற்றிருக்காரு?
யாரு? ஏங்க அது வேறங்க, அது வேற ப்ரொசீடிங்ஸுங்க.
அப்புறம்
அது அங்க ஜெயிச்சா சர்டிஃபிகேட் எடுத்து நாங்க கொடுத்து
ஐயா இங்க பாருங்க, நாங்க இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாங்க மக்களை சந்திக்கிறோம், மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறோம், மக்கள் எங்களுக்கு
நான் அது அது அதுக்குள்ளே நான் போல
இல்ல அதெல்லாம் இப்ப இல்ல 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 நான் என்ன கேள்வினா, பெரியாரை திட்டின ஒரு இடத்துல ஓட்டு மொத்தமாக போயிருக்கணும்லன்னு கேட்கிறேன்.
சார். ஒரு ஆளுக்கு தெரியல சார் அங்க பெரியார் நாங்க.
ஐயா நீ பெரியார் என்ன சொன்னார் தம்பி? பெரியார் என்ன சொன்னாரு?
இல்ல பெரியாரை சீமான் திட்டினதுக்காக சொல்றேன்.
அவர் திட்டினாருங்க, அவர்தான் பெரியாரே சொல்றாரு, நான் சொல்றது எல்லாமே என்ன நீ ஏத்துக்கணும்னு அவசியம் இல்ல, புரிஞ்சுக்கோங்க.
யாரு? இல்ல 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 பெரியாரு ஏங்க இது இதெல்லாம் வந்து காரல் மார்க்ஸ் சொன்னது, அப்புறம் புத்தர் சொன்னதுங்க. சும்மா ஏங்க கதை விடுறீங்க?
என்ன இப்ப யார் சொன்னா என்ன? அவரு சொன்னார்ல, புத்தர் சொன்னாரு, இப்ப இவரு சொன்னாரு.
என்னமோ இல்ல என்னமோ பெரியார் நேரா வந்து Kamatchi Naidu பார்த்து என்ன இல்ல இல்ல அதுதான் ரொம்ப ராம்ச
நீங்க போய் பாத்தீங்களா? புத்தரை பாத்தீங்களா? இல்ல ஸ்டாலினை பாத்தீங்களா? சும்மா இருங்க. நானும் வாழும் ஸ்டாலினை நாங்களாவது பாத்துக்கிட்டு இருக்கோம்,
ம் யார வாழும்?
ராமசாமி நாயுடு நேரா.
ஸ்டாலினை பாத்துக்கிட்டு இருக்கோம் முதலமைச்சரை.
யார வாழும் அந்த ஸ்டாலினா பார்த்துட்டு இருக்கீங்க? ஓ,
ஆமா, வாழும் ஸ்டாலின்னா யாரு? அவர் தான் எங்களுக்கு தெய்வம், அவ்வளவுதான்.
ஐயா ரஷ்யாவில் போடுறதா ஸ்டாலினோட சிலையெல்லாம் என்னாச்சு?
இங்க பாருங்க, இந்த பாருங்க, ஒரு விஷயம் புரியுங்க.
ஏங்க ஐயா அதெல்லாம் பேசுறீங்க? என்ன பண்ணாரு அவர்? பாவம் நம்ம முதல்வர் அவரு.
ஒவ்வொரு ஆட்சி காலங்கள ஒவ்வொரு ஆட்சி வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் இருக்கும்போது இப்ப ஒண்ணு வேண்டாங்க, கிழக்கு பாகிஸ்தான்ல என்ன நடந்துச்சு வங்கத்துல? ஆஹ் முஜிபுர் ரஹ்மான் எவ்வளவு பெரிய, நீங்க உங்க காலகட்டத்துல தானே முஜிபுர் ரஹ்மான் எவ்வளவு அந்த நாட்டுக்காக மக்களுக்காக சேவை செஞ்சாரு. அவருடைய சிலையை உடைச்சு தூக்கி போட்டாங்க இல்ல?
ஏன்
என்ன என்ன ஏன்றீங்க?
இப்ப அது நீங்க தொடர்ந்து என்ன சொல்ல வரீங்க? இல்ல இப்ப நீங்க என்ன சொல்ல அடுத்து இல்ல
என்ன சொல்ல வரீங்க?
புரட்சி ஏற்பட்டுச்சு இல்ல, புரட்சி.
அடுத்து அல்ல அதே அதே போல இங்கேயும் நிகழும்னு சொல்ல வரீங்களா?
கலைஞர் அவர்கள் சிலையை உடைக்கப்பட்டது.
ஏன் அன்னைக்கு கலை கலைஞருடைய சிலையை எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் அன்னைக்கு உடைக்கலையா?
ம்
ம்
நெஞ்சு மார்புல கொண்டுட்டு போய் குத்தலையா?
அடுத்து கடைசி எம்ஜிஆர் தானே ஜெயிச்சாரு.
ஏ நான் என்ன சொல்றேங்கிறத
என்ன?
ம் ம்
கேட்டுக்கோ. எல்லாரும் எல்லா காலத்திலயும் எல்லாரும் வந்து எல்லாத்தையும் வெறுக்கத்தான் செய்வாங்க, ஆதரிக்கத்தான் செய்வாங்க. இது அரசியல்.
ஓ
ஆகையினால இன்றைக்கு வந்து சீமான் என்னமோ இதுல இருந்து தாய் வயிற்றுல பிறக்காம நேரடியா வானத்துல இருந்து கீழே குதிச்சு வந்துட்டாரு.
ம்
இவங்க எல்லாம் பொங்கிக்கிட்டு அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். கொடுங்க, அது உங்க இஷ்டம்.
அவர் தான் சொன்னார்ல, நீங்க சிலையை பத்தி ஒன்று சொன்னார்ல, பேனாக்கு சிலையை வைங்க, நீங்க வை நான் வந்து உடைக்கிறேன்னார்ல.
உடப்பாரு உடப்பாரு, வச்சு பார்ப்போம், வச்ச அன்னைக்கு பார்ப்போம், நாங்க
ம்
ஏன் நீ வைக்கிறதே விட்டீங்களே?
வைப்போம்.
அந்த சிலையோட இது டிராப் ஆகி
கண்ணு பணம் காசு இல்ல கண்ணு, கஜானால காலி, கஜானால காலி.
யார்கிட்ட கஜானால கஜானால காலின்னு தெரியும் போது இப்படி ஒரு ஸ்கீம் நீங்க அனௌன்ஸ் பண்ணுவீங்களா?
ஏங்க ஏங்க
ஏங்க
ம்
ஏங்க நீங்க வேற காலைன்றீங்க? இந்த பிடிஆர் சொன்னால முப்பதாயிரம் கோடி, அதுல இருந்து ஒரு எண்பத்தி ரெண்டு கோடி எடுத்து வைங்க.
ம்
ஏன் பிடிஆர் போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க.
நான் அது உங்கால் தானே, நீங்க
என்ன எங்கால்
இல்லை,
நீங்க தான்.
உங்காலும் உங்கால் சும்மா இந்த மாதிரி எல்லாம் கள்ளத்தனமான செய்திகள் எல்லாம் பரப்புரை
அவரோட ஆடியோ தானே வெளில வந்தது.
இது கள்ளத்தனமான செய்தியா?
பண்றதுல. ஆமா, அப்படின்னா கள்ளத்தனம் இல்லாம அது உண்மையான செய்தியா?
அது கள்ளத்தனமான செய்தி என்று கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கா?
அதுக்கு எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வரிசை அன்னைக்கு கூட மாப்பிள்ள ஒரு கோர்ட்டுல இன்னைக்கு என்ன சொன்னார் தெரியுமா ஜட்ஜு?
ஏங்க சா
இன்னைக்கு ஜட்ஜு என்ன சொன்னாரு?
ம்
ஏங்க இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்
வாய் அடக்கி பேசணும்னு சொன்னாரா இல்லையா? ஒரு ஜட்ஜு சொல்றாரு, ஹைகோர்ட் ஜட்ஜு.
ம் ம்
இருக்கட்டும். அப்புறம் உங்களை பல பேர் அக்யூஸ்ட்னு சொன்னாங்க, நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
எது?
விட்டுருங்க, அதை விட்டுங்க.
ஆஹ் உடனே அதை விட்டுடுங்க, இதை விட்டுடுங்க.
சவு சவுக்கு சங்கர் சொன்னார்ல, அந்த ஆடியோ நான் தான் வெளியிட்டேன்னு.
ஒவ்வொரு ஆ
உன்னோட ஆடியோ இல்லைன்ட்டு நீ இல்லையா, அது அவரோட ஆடியோ தான், நான் தான் ஏன் வெளியிட்டேன்? பிடிச்சி போட வேண்டியது சவுக்கு சங்கர் அந்த கேஸை
அதுக்கு தானே வேற கேஸ் போட்டாங்கல்ல, கஞ்சா கேஸ்
ஏன் பண்ணுவீங்க?
இங்க பாருங்க,
பண்ணாங்கன்னு.
ஏன் பம்ப் பண்ணீங்க?
இங்க பாருங்கண்ணா, ஏங்க பயங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் இல்லைங்க. நீங்க என்ன பயம் பயம்னு பயந்துகிட்டே
ஏன் போடல?
சரி, இல்லை இப்போ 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 இல்லை இல்லை இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடுமையான எதிர்ப்பு எதிர்த்தீங்க.
இருக்கீங்க, சும்மா இருங்க.
நீங்கள் திமுக அரசெல்லாம் நிறைய எதிர்ப்பு கண் கண்டினியூஸ் செஞ்சீங்க. அதில் முக்கியமான விஷயம், நாம் தமிழரை பற்றி தொடர்ந்து விமர்சனங்கள் வந்ததுக்கு முக்கிய காரணம் பிரபாகரன் அவர்கள் விஷயம் இப்போ எடுக்கப்பட்டது. அதாவது இது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பேசிட்டு இருக்காரு, அதை வந்து கிண்டலாக இப்போ எல்லாம் பேசுகிற ராமகிரி சாப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க, எல்லாம் சொன்னாங்கன்னு. இந்த கடந்த ஈரோடு தேர்தல் வர்றதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ரொம்ப ஒரு ஹெவி ஆயிடுச்சு. பார்த்து உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து பேசுனாங்க, நாங்கள் அந்த மாதிரி பண்ணாரு, நாங்கள் தான் கூட இருந்தோம் அப்படின்னு வரிசையாக வந்தது. ஆனால் இவர் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை எல்லாருக்கும் வந்துட்டார். அந்த மாதிரி இவரை பற்றி பேசினா பிரபாகரனுக்கும் இவருக்கான உறவுகள் பற்றி எல்லாரும் போய் வைகோ, கொளத்தூர் மணி, வைகோ எல்லாம் நாங்கள் தான் கூட இருந்தோம்.
யாரை பத்தி சார்? நாங்க தான் சொல்றோமே. சரிங்க சார்,
ஆனால் ஒரு சில காலம் அவர் செய்யவே இல்லை, பொய் சொல்றாருன்ற மாதிரி தகவல்கள் சொன்னாங்கல்ல.
சரி சார். இப்போ நாங்கள் சொல்லிட்டோம் சார், பிரபாகரனை சீமான் அவர்கள் பார்க்கல.
ம் ம்
சரிதான், இப்போ என்ன பண்ணலாம்? ஆ நாங்கள் நான் கூடுதலாக இன்னொன்னு சொன்னேன், சீமான் அவர்கள் பிரபாகரனையும் பார்க்கல, உங்களை மாதிரி பிரபாகரனை பார்த்துட்டு ராஜபக்சையும் பார்க்கல.
ம்
ம் கூடவே நின்று காட்டி கொடுக்குற வேலையை அவர் செய்யலை. புரிஞ்சுதா? இவங்கெல்லாம் ஆமக்கறின்றாங்கல்ல, ஒன்று தெரிஞ்சுங்க, இலங்கையில் எழுபத்தைந்து எழுபத்தி ஆறுகளை தான் ஆமக்கறி சாப்பிட்றதுக்கு தடை போடப்பட்டது. இலங்கையின் ராஜ உணவுங்கிறது ஆமக்கறி.
ம்
அதாவது முக்கியமான விஐபிகள் அவங்கெல்லாம் ஒரு ஒரு சிறப்பு உணவு இருக்கும்ல, அந்த கறி ஆமக்கறி.
தொடர்ந்து கிடைக்காதமே, அது தினந்தோறும் கிடைக்கக்கூடிய உணவு கிடையாது.
ஆ இல்லை, அது வந்து கடலுக்கு போறவங்க அது சிரத்தை எடுத்து தான் அதை கொண்டு வரணும்.
என் ஒரு ம்
அப்படி இருக்கிற போது இப்போ நம்ம இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லுங்க, நம்ம வீட்டில் இருக்கிறத அப்படி சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுன்னு இருப்போம். இப்போ மாமா வரோம், மச்சான் வரோம். இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு நான் போகிறேங்க. இப்போ தங்கச்சி டெய்லியுமா வந்து நாட்டுக்கோழி சாப்பிட்டுன்னு இருப்போம். என் அண்ணன் வந்த உடனே, ஏய் எங்கள் அண்ணன் வந்துக்கிறாரு, ஏய் அந்த கோழி எப்படி, அதை பொடி இதை பொடி அப்படின்னு சொந்தக்காரங்க வீட்டில் சாப்பிடுவோம்ல. அந்த மாதிரி ஒரு சிறப்பாக
ஓ, அந்த அளவுக்கு உறவா?
இருங்க, சிறப்பா சிறப்பான உணவுங்கிற பட்சத்துல அதை வந்து கொண்டாந்து போட்டிருக்காங்க.
ஆஹ் உடனே உடனே
இப்போ உங்களுக்கு என்ன வந்தது அதுல?
ஏங்க தடை உத்தரவு போட்டு எழுபத்தாறுலயே தடை உத்தரவு போட்டாச்சு, ஆமைக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் நான் எப்படி எண்பத்தி எட்டுல போய் நான் ஆமைக்கறி சாப்பிட்டேன், பூனைக்கறி சாப்பிட்டேன்னாக்க
ஏங்க
எண்பத்தெட்டு இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டு.
ஏங்க இது என்னங்க ஒரு ஏங்க நீங்க பெரிய மனுஷங்களா?
ரெண்டாயிரத்தி எட்டுல
ம்
தடை போட்டப்படுது, நான் போய் பிடிக்கிறேன், எடுத்துட்டு வரேன், ஒரு சிறப்பு.
இதெல்லாம் என்ன கதை? ஆஹ் சிறப்பு.
இப்போ இப்போ கள்ளச்சாராயம் தடை செய்யப்பட்டிருக்கு, கிடைக்குதா இல்லையா?
சும்மா இருங்க சார். சார் அவர் எந்த கறி சாப்பிட்டா எங்களுக்கு என்ன சார்?
ம்
இந்த தம்பி, எங்களுக்கு எந்த கறி சாப்பிட்டாலும் சரி, அவர் அவரை பார்த்தாலும் சரி, பார்க்கலைனாலும் சரி, நாங்க வைக்கல, நான்
இல்ல, அதை தான் விமர்சனமா முன் வச்சீங்க. இப்ப இப்ப நீங்க
சரி சார், சார் சார் நான் ஒன்று சொல்றேன் சார்.
வைக்கல, நான் வைக்கல விடு.
சரி, பிரபாகரனோடு சீமானுக்கு உறவு இல்லை சார்.
ம்
பிரபாகரனோடு உங்களுக்கு உறவு இருக்குல்ல? நான் என்ன சொல்றேன், இப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, உலக அளவில் வந்து நான் உலக அளவு கூட விடுறேன், இந்திய அளவில் அந்த இயக்கத்தை தடை பண்ணியிருக்காங்களே, உங்க தலைவர்கிட்ட சொல்லி அந்த இயக்கத்தோட தடையை நீக்க சொல்லி ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போடுங்க. அது மத்திய அரசு தான் எடுக்கணும். அது எடுக்கதோ எடுக்குது. ஏன் பங்குக்கு தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் அண்ணன் திருமாவளவன் பின்னால் அணிந்திருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி தமிழருக்கான ஆட்சி, அந்த இயக்கத்தின் மீது இருக்கிற தடையை நீக்கணும்னு ஒரு தீர்மானம் போடுங்க சார்.
இல்லை, தீர்மானம் போடுற சொல்லிங்க. அதற்கு முன்பாக பிரபாகரன் அவரோட தாயார் பார்வதி அம்மாள் அவங்க ஃப்ளைட்டில் வந்த ஃப்ளைட்லேயே திருப்பி அனுப்பினாங்களே, அது திமுக ஆட்சி காலத்தில் தான்.
ஆமா
அவர் க கலைஞர் கருணாநிதி அவர் முதல்வராக இருந்தபோது திருப்பி அனுப்பப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா.
ஏ உண்மைன்னா நாங்க திருப்பி அனுப்பலையா.
இல்லை, அது அது உண்மைதானே இல்லையா? ம்
ஏர்போர்ட்ல வந்தாக்கா அவங்க ஒன்றிய அரசு தானே.
யாரு யாரு
ஏர்போர்ட் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? ஏர்போர்ட் மாநிலத்துல ஏர்போர்ட் இருக்கலாம், யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
கிடையாது. வைகோ அவர்கள் அந்த சாமி
சும்மா தெரியாம பேசிட்டு
அனு அனு அனும தமிழகத்துக்குள்ள அனுமதி இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பப்பட்டாரா இல்லையா?
சாமி சார்
அதெல்லாம் நாம சொல்ல
ம் ம்
ஒண்ணு இல்லை சார்.
இயலாது.
சார் இதே வைகோ இவங்க சொந்தக்காரர் தான், தெலுங்குக்காரர் தான் அவரும்.
ம் ம்
அவர் அந்த நேரத்தில் பேசின காணொலியை தமிழ்ல தான் பேசியிருக்காரு.
ம்
ஐயாவை பார்க்க சொல்லுங்க.
என்னன்னு சொல்லி
கருணாநிதி செய்த துரோகத்தை பத்தி, பார்வதி அம்மாவை திருப்பி அனுப்பியதை பத்தி வைகோக்காரர் பேசியிருக்காரு. அது இந்த நாயுடுக்கு தெரியாதா? போய் பாருங்க. அப்ப போய் சொல்றாரா வைகோ?
வைகோ பொய் சொன்னாரா, மூர்த்தி பொய் சொன்னாரான்றது எனக்கு கவலை இல்லைங்க.
என்னைய விட்டுருங்க ஐயா, உங்க உங்கால் தானே அவரு.
எங்காலாவது நொங்காலாவது அவர் அவருக்கு வந்து வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுவாரு, அதெல்லாம் நாங்க எடுத்துக்க இயலாது.
தெலுங்குக்காரெல்லாம் இப்படிதான் பேசுவீங்களா?
இங்க பாருங்க, இது வந்து ஒன்றிய அரசனுடைய கண்ட்ரோல்ல இருக்கு ஏர்போர்ட்.
அப்பெல்லாம் இல்ல. அப்போ அப்போ தெரிஞ்ச வைகோ போய் பேசினாரா?
போய் பேசினாரு. அண்ணே, நாங்க கூட்டணியில இருக்கோம், காங்கிரஸ் கூட்டணியில.
பேச முடியாதுன்னு சொல்லு. அதனால பேச முடியாது,
காங்கிரசினுடைய பிரதமரா கொண்டு இருக்காங்க.
அதனால பேச முடியாது.
அதை எப்படி நாங்க பேச இயலும்? நாங்க எப்படி நாம தீர்மானம் இது வேணும்னு வம்பு இழுத்து விடுறதுல கெட்டிக்காரருங்க.
ஏன் ஏன் ஏன்
இவருக்கு வம்பு இழுத்து விடணும், எப்படியாவது எங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணும், அதுதான் இவருடைய டியூட்டி.
ஏங்க அதுதான் அந்த போற ஏங்க.